ஓம் சாந்தி. நாம் தெய்வீக குலத்தை சேர்ந்த ஆத்மா. நாம் தாமரை மலருக்கு சமமான விலகிய மற்றும் பார்வையாளராக இருக்கும் ஆத்மா. நாம் மனதிற்கு பிடித்த வகையில் முயற்சி செய்கின்ற ஆத்மா. பல தேகதாரிகள் மீதிருக்கும் அன்பை நீக்கி தேகமற்ற ஒரு தந்தையை நாம் நினைவு செய்யும் பொழுது அனைத்து அங்கங்களும் குளிர்ச்சியாகி விடுகின்றது. தெய்வீக குலத்தைச் சார்ந்த ஆத்மாக்களாகிய நாம் இந்த பழைய உலகத்தின் மீது எளிதாகவே வைராக்கியம் வைக்கின்றோம். நம்முடைய புத்தி எல்லையற்றதாக இருக்கின்றது. நாம் சிவாலயம் செல்வதற்காக தூய்மையான மலராக ஆவதற்கு முயற்சி செய்கின்றோம். எந்த ஒரு அசுர காரியங்களையும் செய்யவில்லைதானே என்ற நமது கணக்கை வைக்கின்றோம். தந்தையிடம் எதையும் மறைக்காமல் உண்மையையே கூறுகின்றோம். தேகமற்றவர் ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மா ஆவார். நாம் இப்பொழுது அந்த ஒருவரிடத்தில் மட்டுமே புத்தியின் தொடர்பை வைத்திருக்கின்றோம். ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய நாம் நறுமணமுடைய மலர்களாக இருக்கின்றோம். இப்போது நாம் மலர்களாக ஆகின்றோம். நமக்கு இந்த பழைய உலகின் மீது வைராக்கியம் இருக்கின்றது.
நம்முடைய புத்தி எல்லையற்ற புத்தியாக இருக்கின்றது. நம்முடைய வைராகியமும் எல்லையற்றதாகும். நமக்கு இந்த விகார உலகின் மீது மிகுந்த கோபம் இருக்கின்றது. நாம் இப்பொழுது சிவாலயம் செல்வதற்காக மலர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தினமும் நம்முடைய கணக்கை இரவில் பார்க்கின்றோம். முழு ஆயுளில் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் தந்தையிடம் அதை கூறுகின்றோம். தந்தை கருணை கடலாகவும் காலனுக்கெல்லாம் காலனாகவும் இருக்கின்றார். தந்தை முல்லை மலராக ஆக்குகின்றார். நாம் அனைவரும் பார்வதிகள். இப்பொழுது நாம் தந்தை ஒருவரை நினைவு செய்து அமரபுரிக்கு சென்று விடுகின்றோம். மேலும் நம்முடைய பாவங்கள் அழிந்து விடுகின்றன. நாம் நமக்காகவே ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமத் படி சிவத்தந்தை அழிவற்ற ஞான ரத்தினங்களை நமக்கு தானமாக கொடுக்கின்றார். இதன் மூலம் நாம் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்றோம். நாம் நமக்காகவே செலவு செய்கின்றோம். முழு நாளும் நாம் சேவை செய்து இரவில் கணக்கு வைக்கின்றோம். தந்தை வந்து ராஜயோகம் கற்பித்து ஆதி சனாதன தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்விக்கின்றார்.
தந்தை வந்து நம்மை அசுத்தத்திலிருந்து நீக்குகின்றார். நாம் எந்த அளவு பலரை அசுத்தத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான சேவை செய்கின்றோமோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் பால் பாயாசம் போன்று இனிமையாக இருக்கின்றோம். சத்தியுகத்தை விட தந்தை நம்மை இங்கே உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றார். ஈஸ்வரனாகிய தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். நாம் நம்முடைய படிப்பில் புத்திசாலித்தனத்தை காண்பிக்கும் பொழுது தந்தை நமக்கு பலியாகி விடுகின்றார். முதலில் சுய முன்னேற்றம் என்பதை நாம் செய்கின்றோம். இப்பொழுது நம்முடைய ஈஸ்வரிய போட்டியாகும். புத்தியினால் அன்பான தந்தையை நினைவு செய்தால் மட்டும் போதுமானது. தந்தையின் நினைவின் மூலம் விக்கிரமங்கள் விநாசமாகின்றது. கடந்தவைகளும் யோக பலத்தின் மூலம் அழிந்து கொண்டே செல்கின்றது. இந்த ஆன்மீக படிப்பின் மூலம் நாம் மிகவும் குளிர்ச்சியாக ஆகிவிடுகின்றோம். இப்போது நாம் உண்மையையே பேசுகின்றோம். நம் மீது எவருடைய பிரபாவமும் படாதபடிக்கு பார்த்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு விஷயத்தினுடைய தீர்மானத்தையும் ஸ்ரீமத் எனும் எல்லைக்குள் இருந்து எடுக்கின்றோம். இதற்காக நாம் ஞானம் நிறைந்தவராகி தாமரை மலருக்கு சமமாக விலகிய மற்றும் பார்வையாளன் என்ற நிலையில் இருக்கின்றோம். தந்தையிடம் நமது படிப்பின் புத்திசாலித்தனத்தை நிரூபித்து காட்டுகின்றோம்.
நாம் பாரதத்தை சொர்க்கமாக்கும் தொழிலில் ஈடுபடுகின்றோம். முதலில் நமது முன்னேற்றத்திற்கான சிந்தனை செய்கின்றோம். நாம் இனிமையாக இருக்கின்றோம். ஞானம் நிறைந்த நிலையின் விசேஷத்தன்மை மூலமாக சம்ஸ்கார மோதல்களிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய தாமரை மலருக்கு சமமான விலகிய மற்றும் பார்வையாளன் என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மா நாம். கடின முயற்சி செய்வதற்கு பதிலாக மனதிற்கு பிடித்த வகையில் முயற்சி செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள், நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.